ஒரு அம்மா வாத்து தன்னுடைய ஐந்து முட்டைகளுடன் ஒரு பெரிய முட்டையை வச்சிட்டு இருந்திருக்கு, வாழ்ந்துகிட்டு வந்தது. அதுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ஒரு முட்டை மட்டும் இவ்வளவு பெருசா இருக்குன்னு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சின்ன முட்டைகள் எல்லாம் உடைஞ்சு அதுல இருந்து குட்டிகள் வெளி வந்துருச்சு. பெரிய முட்டை அப்படியே இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு அதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு குட்டியும் வெளியே வந்தது. அவங்க ஐந்து அந்த வாத்து குட்டிகள் அந்த பெரிய வாத்தை வந்து ஏத்துக்கவே இல்லை. இதனால அந்த வாத்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. கேட்டா நீ அழகா இல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு மத்த வாத்து குஞ்சுகள் இத துரத்த ஆரம்பிச்சது. சோகமான அந்த வாத்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த இடத்த விட்டு வெளியேறிடுச்சு. மழை, பனி அப்படின்னு நிறைய இடங்களை கடந்து ஒரு குளத்தை அடைஞ்சது. அங்க அந்த குளத்துல பார்த்தா ஒரு அழகான தண்ணீர் இருந்தது. அதுல தன் முகத்தை பார்த்த அந்த வாத்துக்கு யாரு அப்படின்னு தோணுச்சு. அப்போ அதே போல அந்த பறவையை போல இருந்த இன்னொரு பறவை சொல்லுச்சு, அந்த பறவை அது நீதான் அப்படின்னு. அப்பதான் அதுக்கு தெரிஞ்சது அது ஒரு வாத்து கிடையாது, அன்னம்னு. அதுக்கப்புறமா தன் கூட்டத்தோட சேர்ந்து அது சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சது.